ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு வெற்றி செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த varahi உனக்கு துன்பம் என்று ஒன்று வந்தால் அதற்குரிய தீர்வும் உதவியும் ஏதோ ஒரு வகையில் உன்னை வந்து சேரும். என் மீது நம்பிக்கை கொள். ஏதோ ஒன்றை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்காதே. சிலவற்றை இழந்தால் கூட நிச்சயமாக உனக்கு நிம்மதி கிடைக்கும். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் வீட்டில் தேவைகளுக்கு குறைவு வராமல் நான் காப்பாற்றுவேன். என் வார்த்தைகளை நம்பு, மீதியை நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நான் போ என்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கல்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும். தோல்வி ஒன்று, அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல. இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொடுவதற்கு என்றும் படுத்த காயாகவே தனியாகவோ பட்டு போய் நீ விழமாட்டாய். என் குழந்தையே, நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல. விதையாய் உன்னை நான் கே கேட்பேன். அப்படி தோன்றிய விதையான உண்மை வரலாறு காணாத உயரத்தில்தான் உயர்வை எடுக்கும் பொழுது முயற்சிகள் தான் அவை உன்னை முன்னேற்றும். அதனால் அவைகள் உன்னை தாளாட்ட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம்தான் வளர்ச்சிக்கு வெளியில் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படித்தான் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலேயே தன் இருப்பிடத்தை பலமாக்கி கொள்ளும். அப்பொழுது அதை எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அதுபோலத்தான் நீயும் இருக்கின்றாய். நீ விழுந்து இருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாது எழுந்து வளமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ உயரப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அதற்குத்தான் சிறிய சறுக்கல்கள் என்பது கீழே வருவதற்கு அல்ல, மேலே உயர்ந்து செல்வதற்கு உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் நான் தூக்கி இருக்கின்றேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ உயர்வாய். என் குழந்தையே, என்ன இப்படி சொல்கின்றீர்கள் என்கின்றாயா? நான் சொல்வது கால நேரம் பார்த்து உனக்கு நடக்கின்ற சந்தோஷங்களுக்கு எல்லாம் நான் மறைமுகமாக சொல்லும் சொல்தான். எதிர்காலம் கொஞ்சம் தூரம்தான், ஆனால் அதனால்தான் தாமதமாகிறது. ஆனால் அது தாமதம் இல்லை. உன்னை இனி தயாரி தயாராகிக் கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே. இதில் நிச்சயமாக இந்த உலகமே தலைகீழாக மாறலாம். ஆனால் நம் வழி தவறுவிடக்கூடாது. நம்முடைய நிலையிலேயே உறுதியாக நின்று கொண்டு அமைதியாக இவ்வுலகை வேடிக்கை பார்க்க வேண்டும். என்ன இவன் மிகவும் விரும்புகின்றானோ, எவன் எப்பொழுதும் என்னை காண்கின்றான், என்னை விட்டு நீங்கினால் இந்த உலகமே அவனுக்கு சூனியமாக தோன்றிவிடும். என் கதைகளை தவிர பிறவற்றை அவன் கூறுவது இல்லை.
இடையே அது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜெயம் ஜபம் செய்கின்றார்கள். முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னை எப்பொழுதும் எவன் நினைவில் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கின்றேன். உன் varahi அம்மா அவனுக்கு நான் விடுதலை அளித்து என் கடனை நான் கேட்பேன். என்னை நினைத்து எனக்காக இயங்குபவனையும் எதையும் முதலில் நான் நினைக்காமல் எனது, அதாவது உனதானவன் நான் சார்ந்திருக்கின்றேன். என்னிடம் வருபவன் ஆறானதோ கடலானதோ ஒன்று ஒன்றாவது போல என்னோடு இரண்டரை கலக்கின்றான். பெருமையும் அலங்காரத்தையும் அலங்காரத்தையும் விட்டு ஒழித்து விட்டு எல்லளவும் அவனின் அடையாளம் கூட இல்லாதபடி விலக்கி உன் இதயத்தை அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உன்னை ப பூர்ணமாக சமர்ப்பித்து விடு. உன்னை ஏதாவது வேண்டுமானால் உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் மட்டும் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டு விடு. கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற முயற்சி செய். என் சன்னிதானத்தில் கௌரவம் அடைந்துவிட்டு உலக கௌரவங்களினால் வழி தவறி விடாதே. உன்னை கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்து கொள்கின்றாய். ஆனால் உண்மையை அதை உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல. படுத்த கஷ்டத்திற்கு மேல் படுத்த உனக்காக ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். இன்று இறைவனிடம் நன்றாக உடனிருப்பாய் தானே. உன்னை நான் தவிக்க விட்டு விட்டு வேறு எங்கே போவேன்? உன் வழிகள் எப்படி இருக்கும் என்று நான் உணராமல் இருப்பேனா? நீ கொஞ்சம் யோசித்து பார். நீ வளர்ந்து என் குழந்தையாய் இருக்கலாமானால் தாயின் கருவறையின் அமைப்பில்தான் இன்றும் என்றும் இருக்கின்றாய். அதையும் மீறி நீ உணர்கின்றாய் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை வாழ்வில் மேலோங்க உன் உன் சுயம் என்றும் இருக்கின்றாய். உன் சுய சிந்தனையும் முடிவு எடுக்கும் பக்குவமும் வர வேண்டும். அதனால்தான் எட்டி நின்று நான் வேடிக்கை பார்க்கின்றேன். நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வெளியிலும் தத்தளித்து நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன். உனக்கு நீச்சல் ஓரளவிற்கு தெரிந்துவிட்டது. இனிமேலும் நான் உன் அருகில் இருந்தால் எல்லாவற்றையும் நானே செய்வேன் என்று நீ இருப்பாய். நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் குழந்தையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்களும் உள்ளார்கள். அவர்களும் அப்படியே இருப்பார்கள் என்று உத்தரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகில் இருந்து அமைதியாய் நான் உனக்கு உணர்த்துகின்றேன். இது உன் நல்லதற்காக மட்டுமே. உன்னை உயர்வாய் இணைக்கும் நான் எப்படி விட்டு செல்வேன்? உன்னை விட்டு நான் எப்பொழுதும் விலக மாட்டேன். என்றும் என்னுடைய அரவணைப்பில் நிம்மதியான நோயற்ற வாழ்வு பெற்று சுபிட்சமாய் வாழப்போகின்றாய். உன் விரலை உன் கண்ணை குத்தியது போலத்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். அன்பாக இருக்கும்போது ஒரு விதமாகவும் ஒரு ஒரு முகமாகவும் இருமுகமாகவும் மூடிக்கொண்டு நடக்கின்றார்கள் என்பது போல நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி மாறுகின்றாய். மனிதர்களின் மீது அதிக அன்பு பற்றினால் நீ ஏற்கனவே பட்ட துன்பங்கள் ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தினை ஜெபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதிகளையும் நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, அதீத பற்றி வேறு, இரண்டிற்கும் உள்ள வித்தியாசங்களை புரிந்து கொள். கடமையை அமைதியாக செய்து வாழ்வை கடக்க முயற்சி செய். நல்ல விஷயங்கள் சேர்த்து கொண்டு வா. மன சஞ்சலம் அடிக்கடி தோன்றினால் மன தெளிவு இருக்காது என்கின்ற முடிவுகள் போகின்ற பாதை என எதுவும் சரியாக இருக்காது. அதனால் எப்பொழுதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியது. இதை முதலில் நீ நிறுத்து. இதற்கு அற்புதமான ஒரு பயத்தை நான் கூறுகின்றேன். முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது செலுத்து. உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டு அதன் மீது மனத்தை செலுத்து. மனம் குவிய ஆரம்பிக்கும். உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ என் மீது உன் மனதை செலுத்தினால் போதுமானது. நான் இரக்கப்பட்டு உன் மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். ஒருவன் என் நாமத்தை அன்போடு உச்சரிப்பாயானால் நான் அவனுடைய போஜன் ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். என் வாழ்க்கையில் செயல்களையும் ஊக்கமோடு இசையாக பாடுபவனாயும் அவனுக்கு ஒன்றும் பி ஒன்றும் பின்றுமாக எல்லாவற்றிலும் சூழ்ந்து இருப்பேன். என்னிடம் உள்ளதையும் உயிரையும் ஒப்புவித்து அடியார்கள் இந்த நிகழ்ச்சிகளை கேட்டது இயற்கையிலேயே நம்பிக்கையோடு என் நிலைகளை யாராவது இசைப்பாடுவானா? இசை பாண்டால் என் அவனுக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நடத்தி என்றும் நிலைத்திருக்கச் செய்வேன். என் அன்பு குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.